இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சூப்பரான பூண்டு குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுங்க, பால் நல்லா சுரக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையே சேர்த்து வதங்கி விட்டுடலாம். கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ரெண்டுமே நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வதங்கின பிறகு மசாலாலாம் சேர்த்துடலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. அரை டீஸ்பூனுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூனுக்கு ஜீரகத்தூள், ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நம்மளோட பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.